ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. சீன பெருஞ்சுவரை கட்டின சீன பேரரசர் சின்சே ஹுவாங்கோட 2200 வருஷங்கள் பழமையான தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களே திறக்க பயப்படுற அவரோட கல்லறையோட ரகசியத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். 1974வது வருஷம் மார்ச் மாசம் சீனாவோட சாங்சி மாகாணத்தின் தலைநகர் சியானின் வடகிழக்குல 1 மணி நேர பயண தூரத்துல இருக்கிற கிராமம் தான் அது. மாதுளம் பழங்களும் சீமை பனிச்சை பழங்களும் விளையக்கூடிய அந்த கிராமத்துல இருந்த ஒரு வயல்ல யாங்ஷிபா அப்படிங்கிற விவசாயியும் அவரோட 5 சகோதரர்களும் அப்புறம் பக்கத்து வீட்டுல குடியிருந்த வாங் பூசி அப்படிங்கிறவரும் ஒன்னா சேர்ந்து அந்த இடத்துல கிணறு ஒண்ண தோண்டிட்டு இருந்தாங்க. அப்போதான் மண்ணுக்குள்ள புதைஞ்சிருந்த சுடுமண்ணாலான ஒரு உருவத்தோட தலையோட அவங்களோட மண் வெட்டி உரசிச்சு. அந்த உருவம் ஒரு புத்தரோட உருவமா இருக்கலாம் அப்படின்னு தான் அவங்க ஃபர்ஸ்ட் நினைச்சாங்க. அடுத்த கொஞ்சம் மாசங்கள்ல தொல்லியல் ஆராய்ச்சியாளர்களும் அரசு அதிகாரிகளும் அந்த இடத்துக்கு வந்து குமிய ஆரம்பிச்சாங்க. அப்போதான் தெரியும் அந்த விவசாயிகள் கண்டுபிடிச்சது 20ஆம் நூற்றாண்டோட மிகச்சிறந்த தொல்லியல் கண்டுபிடிப்புகள்ல ஒண்ணு அப்படிங்கிறதே தெரிய வந்துச்சு. கிமு 3ஆம் நூற்றாண்டுல ஒருங்கிணைந்த சீன நிலப்பரப்பு ஆட்சி செஞ்ச பேரரசர் சின்சே ஹுவாங்கோட படை வீரர்களின் ஆயிரக்கணக்கான சுடுமண் உருவங்கள், அதாவது மொத்தம் 8000 படை வீரர்களோட அந்த உருவங்கள் அந்த விளை நிலத்துக்கு அடியில புதைஞ்சு கிடந்திருக்கு. சீனாவோட மாசே துங்கின் கலாச்சார புரட்சி நடந்த காலத்துல தொலைதூர பகுதியில இந்த படை வீரர்களோட உருவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது ஒருவேளை நல்லதா கூட இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா 1969வது வருஷம் மின் பேரரசின் மன்னர் வான்லி அப்புறம் அவரோட மனைவிகளான 2 பேரரசிகள் இவங்களோட உடல்களை மண்ணுக்கு அடியில இருந்து தோண்டி எடுத்த செம்படை வீரர்கள் பொது வெளியில வச்சு அதை எல்லாத்தையுமே எரிச்சிட்டாங்க. ஆனா இந்த உருவங்களுக்கு அப்படி எதுவுமே நடக்கவே இல்லை. சின்சே ஹுவாங்கின் படை வீரர்களின் ஆயிரக்கணக்கான சுடுமண் உருவங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது சீனாவை மட்டும் இல்லாம இந்த உலகத்தையே வியப்புல ஆழ்த்துச்சு. அதுக்கப்புறம் படை வீரர்களோட சில உருவங்களை செப்டம்பர் 2007 பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்துக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. அடுத்த 6 மாசத்துல அதை பாக்குறதுக்கு மட்டுமே சுமார் 8,50,000 பேர் வந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி 1972 எகிப்திய பாரோ மன்னர் துட்டன்காமனோட பொக்கிஷங்களை பாக்குறதுக்கு தான் அங்க இந்த அளவுக்கு பெரிய கூட்டம் கூடினதா சொல்றாங்க. உட்புறங்கள்ல செங்கல் கொண்டு உருவாக்கப்பட்ட குழிகளுக்கு நடுவுல நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இந்த படை வீரர்களோட உருவங்கள் ரொம்பவே சிறப்பம்சம் வாய்ந்தது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்துவமும் இருந்துச்சு. ஆனா மீசை உடைய இந்த முகங்கள் 10 அடிப்படை வடிவங்களை கொண்டுதான் உருவாக்கப்பட்டிருக்கு. சிவப்பு, நீலம், இளஞ்சிவப்பு அப்புறம் தங்க நிறத்துல வண்ணம் பூசப்பட்டிருந்த இந்த உருவங்கள் இப்போ வண்ணம் குறைஞ்சி மங்கி காணப்படுது. அதுக்கு காரணம் காலமும் இயற்கை சீற்றங்களும் இவங்களோட கைவசம் இருந்த உண்மையான ஆயுதங்களையும் பிடுங்கிருச்சு.
இப்படி பெரும் எண்ணிக்கையில சுடுமண் உருவங்களும் ஆயுதங்களும் தயாரிக்கப்பட்டது ஆரம்ப கால திரள் உற்பத்திக்கு ரொம்பவே எடுத்துக்காட்டா இருக்குது. திறன் வாய்ந்த மன்னரா இருந்த சின் சே ஹுவாங் கிட்ட இதுக்கும் குறைவா நம்மால எதையுமே எதிர்பார்க்க முடியாது. கிமு 2021வது வருஷத்துல சீன நிலப்பரப்பை ஒருங்கிணைச்சு அதை மிக பெரும் பேரரசா மாத்தி நிர்வகிச்சவர் தான் சின் சே ஹுவாங். அவ்வளவு பெரிய நிலப்பரப்புக்கும் எழுத்து, பணம், அளவு அப்படின்னு எல்லாத்தையுமே ஒரே சீரா உருவாக்குனதோட நேரான சாலைகள் அப்புறம் கால்வாய்கள் எல்லாமே இவரோட ஆட்சி காலத்துல கட்டப்பட்டுச்சு. தன்னோட பேரரசின் வடக்கு எல்லையை பாதுகாக்கிறதுக்காக தான் சீன பெருஞ்சுவரை இவர் கட்டவும் ஆரம்பிச்சாரு. அதிக ஆசைகளை வச்சிருந்த பேரரசர் சின் சே ஹுவாங் சாகா வரம் பெற்ற வாழ்வை வாழ விரும்பினாரு. அதுக்கான மந்திர பானத்தை தேடி தன்னோட அமைச்சர் ஒருத்தரையும் வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சாரு. கடைசி வரைக்கும் அமைச்சர் சூபு திரும்பி வரவே இல்லை. மெர்க்குரி சல்பைடை சாப்பிட்டு 10,000 வருஷங்கள் வாழ்ந்த பழங்கால மன்னர்கள் அப்புறம் துறவிகளை பத்தி கேள்விப்பட்டிருந்தாரு மன்னர் சின் சே ஹுவாங். தேனும் பாதரசமும் கலந்த பல ரசங்களை சாப்பிட்டு வந்தாரு. தன்னோட 49வது வயசுலயே நிகழ்ந்த இவரோட மரணம் பாதரசம் உண்டாக்குன உடல் நலமின்மையால நிகழ்ந்ததா சொல்லப்பட்டுச்சு. அவரோட மரணம் நிகழ்ந்த காலகட்டத்துல அனைத்தையும் உருவாக்கி வச்சிருந்த பேரரசர் சின்சே அவரோட பாதாள கல்லறை மட்டும் முழுமையா உருவாக்காம வச்சிருந்தாரு. ஒருவேளை சாகா வரம் கிடைக்காம காலம் முழுசுமே பேரரசா வாழ முடியல அப்படின்னா இறந்ததுக்கு அப்புறமும் ஆட்சி செய்வதற்கான ஏற்பாடா மண்ணுக்கடியில இந்த சாம்ராஜ்யத்தை அவர் உருவாக்க தொடங்கியிருக்கலாம். இந்த கல்லறை தோட்டம் ஒரு பழங்கால நகரத்தின் பரப்பளவுக்கு இருந்துச்சு. இதோட மையத்துல சுமார் 100 மீட்டர் உயரமுள்ள பிரமிடும் உருவாக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ இந்த 100 மீட்டர் உயரத்துல பாதி உயரம் மட்டும்தான் எஞ்சிருக்குது. சீன பாரம்பரியத்தின்படி ஒரு அனுகூலமான வளம் மிகுந்த நிலப்பரப்பின் மையமாக இந்த பிரமிடு இருக்கும். இந்த 8000 படை வீரர்களும் மன்னர் சின் சே ஹுவாங்கின் கல்லறைக்கு பின்னாடி அவரோட ரகசியங்களை பாதுகாக்கிறதுக்காக காவல் நிக்கிறாங்க. அந்த ரகசியங்கள் இன்னும் பல வருஷங்களுக்கு ரொம்பவே பாதுகாப்பா இருக்கும்னு சொல்லப்படுது. ஏன்னா பேரரசரோட கல்லறை தொடர்ந்து மூடப்பட்ட நிலைமையில தான் வைக்கப்பட்டிருக்கு. அது இன்னும் திறக்கப்படல. உலகெங்கிலும் உள்ள தொல்லியல் அருங்காட்சியக வல்லுநர்கள் அந்த கல்லறை திறக்கிறது ஒரு பேரழிவா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கல்லறை திறக்கப்பட்டு உள்ள காத்து நுழைஞ்சா அதுக்கு சீர் செய்ய முடியாத அளவுக்கு சேதாரங்கள் உருவாகும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. மண்ணுக்கடியில இருக்கிற இந்த கல்லறை தோட்டத்தை தோண்டி எடுக்கும் முயற்சியின் போது சுடுமண் உருவங்கள் மீது பூசப்பட்டிருந்த அரக்கு காற்றுப்பட்ட 15 செகண்ட்ல உதிர்ந்து போனதுதான் இதுக்கு காரணம். கிமு 2ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த வரலாற்றாளர் சீமா சியான் இந்த கல்லறை தோட்டத்துல புதைக்கப்பட்டிருக்க மன்னரோட கல்லறையை சுத்திலும் அதிக அளவு பாதரசத்தை ஊத்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி பாதரசம் அதிகமா இருக்கும் அப்படின்னா அந்த இடத்துக்குள்ள நுழையிறது ரொம்பவே ஆபத்தானதா அமைஞ்சிரும். அது மட்டும் இல்லாம அந்த கல்லறைக்குள்ள நபர்கள் ஊடுருவும் போது அவங்கள சுடுறதுக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கிற குறுக்கு வில் அம்புகள், அப்புறம் யாங் சேங்கிற மஞ்சள் நதி மாதிரியான பாதரச ஆறுகளோட இயக்கம், இது எல்லாமே பேரழிவை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
சமீப ஆண்டுகள்ல மேற்கொள்ளப்பட்ட அறிவியல் ஆய்வுகளும் அந்த இடத்துல இருக்கிற மண்ணுல ரொம்பவே அதிகமான அளவுல பாதரசம் இருக்குது அப்படின்னு உறுதி செஞ்சிருக்கு. அந்த காலகட்டத்துல இவ்வளவு அதிகமான அளவுல திரவ உலோகமான பாதரசத்தை பேரரசின் ஆலோசகர்கள் உருவாக்கி இருப்பாங்களா அப்படிங்கிறதும் இன்னும் சந்தேகமாவே இருக்குது. கல்லறைக்கு சேதம் விளைவிக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு மட்டும் இல்லாம உயிராபத்தை தவிர்க்கணும் அப்படிங்கிற இன்னொரு நோக்கத்துக்காகவும் அவரோட கல்லறையை இன்னும் திறக்காமலே வச்சிருக்கிறாங்க. அந்த கல்லறையோட நுழைவாயிலிருந்து பேரரசர் உடல் இருக்கிற இடத்துக்கு செல்ற பாதையில இயந்திர அம்புகள் பொருத்தப்பட்டுள்ளதா சீமாசியான்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அம்புகள் இத்து போயிருக்குதா, இல்லைன்னா குரோமியம் பூசப்பட்ட நிலைமையில இன்னும் நல்லாவே இருக்குதா, இல்லைன்னா மன்னரோட உடலை பாக்குறதுக்காக கல்லறையை திறந்து உள்ள போறவங்க மேல வந்து தாக்கக்கூடிய நிலைமையில அது இருக்குதா அப்படிங்கிறது எதுவுமே இன்னும் தெளிவா தெரியல. புதிய தொழில்நுட்பங்கள் கண்டுபிடிக்கிற வரைக்கும் சின்சே ஹுவாங்கோட கல்லறை ரகசியங்கள் தொடர்ந்து அச்சுறுத்தும் மர்மமாவே நீடிக்குது. அவரோட கல்லறை பக்கத்துல 1970கள்ல கண்டெடுக்கப்பட்ட படை வீரர்களின் உருவங்கள் மட்டும் இல்லாம படை தளபதிகள் அப்புறம் உயர் அதிகாரிகளின் உருவங்கள், மெய்யான தோற்றத்தின் அளவுக்கு பெரிதான குதிரைகள் அப்புறம் தேர்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியில கண்டெடுக்கப்பட்ட எலும்பு கூடுகள்ல மேற்கொள்ளப்பட்ட DNA பரிசோதனையில பேரரசரோட பணியாளர்கள் பெரும்பாலானோர் ஐரோப்பிய வம்சாவளியினர் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதனால பண்டைய கிரேக்கர்கள் மனிதர்கள் அப்புறம் குதிரைகளின் மிகப்பெரிய உருவங்களை உருவாக்குறதுக்கு பழங்கால சீனர்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்களா அப்படிங்கிற கேள்வியும் வருது. சின்சேஹ்வாங்கின் இந்த கல்லறை தோட்டம் உருவாக்கப்படுறதுக்கு முன்னாடி காலகட்டத்தை சேர்ந்த இத்தகைய உருவங்கள் இன்னைக்கு சீன நிலப்பரப்புல இதுவரை எதுவுமே கிடைக்கல. உலகையே வியப்புல பெருமூச்சு விட வைக்கும் அளவுக்கு இருக்கிற இந்த இடம் பத்தின விவரங்கள் இனிமே அதிகமா வெளிவரும் அப்படின்னு நாம காத்திருக்கலாம். பேரரசரோட கல்லறையில 100 அதிகாரிகளுக்கான அரண்மனைகள், அழகிய கோபுரங்கள், பொக்கிஷங்கள் அப்புறம் அரிய கலைப்பொருட்கள் இது எல்லாமே இருக்குது. புதைக்குழி அந்த சாம்ராஜ்யத்தின் நுண்ணிய வடிவமா இருக்குது அப்படின்னும் சீனாவின் முக்கிய நீர்வழிகளை குறிக்கும் திரவ பாதரசம் பாயும் ஆறுகள் நிறைஞ்சு இருந்ததாகவும் வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. 2020ஆம் வருஷத்துல கல்லறையிலிருந்து ஆவியாகிற பாதரசம் காலப்போக்குல உருவாக்கிய விரிசல்கள் மூலம் வெளியேறக்கூடும் அப்படின்னு ஒரு ஆய்வு உறுதிப்படுத்தியிருக்கு. அதனால தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் அந்த கல்லறையை தொந்தரவு செய்யாம ஆய்வு செய்ய தரையில ஊடுருவக்கூடிய ரேடார் அப்புறம் பிற மேம்பட்ட இமேஜிங் கருவிகள் மாதிரியான ஆக்கிரமிப்பு இல்லாத நுட்பங்களை பயன்படுத்த முடிவு செஞ்சாங்க. ஆனா எதுவுமே இன்னும் உறுதி செய்யப்படல. இப்போதைக்கு கல்லறை பாதுகாப்பா சீல் வைக்கப்பட்டிருக்கு. அதோட ரகசியங்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா இன்னும் மறைக்கப்பட்டிருக்கு. இதை பாதுகாப்பா திறக்கிற தொழில்நுட்பம் இன்னுமே கண்டுபிடிக்கப்படல. அதெல்லாம் சரி, இந்த பிரம்மாண்டமான தொல்லியல் ரகசியத்தை கண்டறிஞ்சவங்களோட நிலைமை அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியுமா? இதை கண்டுபிடிச்சதன் மூலமா அந்த விவசாயிங்களுக்கு எந்த பயனுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கை ரொம்பவே மோசமாயிடுச்சு.
சுற்றுலா நோக்கத்துல அவங்க கிட்ட இருந்து அந்த இடத்த கவர்மெண்ட் பிடுங்கிட்டாங்க. இந்த தொல்லியல் சின்னங்களை கண்டுபிடிச்சவங்கள ஒருத்தரான வாங் பூசி வறுமை அப்புறம் நோய் காரணமா 1997வது வருஷம் தூக்கு போட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அடுத்த 3 வருஷத்துல யாங் ஷிபாவின் சகோதரர்கள் யாங் செங்ஹாய் அப்புறம் யாங் யாங்சின் இவங்களோட வேலையும் இல்லாம மருத்துவ செலவுக்கு பணமும் இல்லாம அவங்களோட 50 வயசுல தொடர்ந்து அடுத்தடுத்து இறந்து போயிட்டாங்க. இன்னொரு சகோதரரான யான் குவானின் வீடு இடிக்கப்பட்டுருச்சு. யான் குவானின் மனைவி லீ லின் குயின் South China Morning Post ஊடகத்துக்கிட்ட, நானும் என்னோட சகோதரர்களும் ஏதோ ஒரு வகையில துரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்துட்டோம். அந்த படை வீரர்களையும் கல்லறை தோட்டத்தையும் மண்ணுக்கடியில அப்படியே விட்டு வச்சிருக்கணும் அப்படின்னு 2007வது வருஷம் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.